Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக ஷேர் பண்ண போகிறேன். அதாவது இந்த ஆண்டுடைய இறுதியாக வரக்கூடிய நாள் அன்னைக்கு ரொம்பவே முக்கியமான சிறப்பு விசேஷமானது வருது. அது என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுற, தெரிஞ்சுக்குங்க. அதாவது டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி தமிழ் மாதம் மார்கழியுடைய பதினைந்தாம் நாள் திங்கட்கிழமையானது சோமவதி அமாவாசையாக வருது. சோமவதி அமாவாசை மட்டும் கிடையாது, மார்கழியுடைய மூல நட்சத்திரமும் வருது. மார்கழியுடைய மூல நட்சத்திரத்தில் அனுமன் அவதரித்ததாக புராணங்களில் கூறப்படுது. அப்போ வரக்கூடிய இந்த நாள் அனுமன் ஜெயந்தியா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, அனுமன் ஜெயந்தி. ஆண்டுடைய இறுதி நாளில் அனுமன் ஜெயந்தியானது வருது. இந்த அனுமன் ஜெயந்தி வரக்கூடிய நாள் அன்னைக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்து பரிகாரங்களை செய்தால் உங்கள் வாழ்க்கையில இருந்து அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும் என்று சொல்லப்படுது. ஆக்சுவலி வாழ்க்கைனா சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அந்த பிரச்சனைகளை சமாளித்து வெற்றி பெறுவது தான் நம்மளுக்கு மெயினாக வந்து நோக்கமாக இருக்கணும். அந்த பிரச்சனையை கண்டு பயப்படக்கூடாது. அந்த பிரச்சனையை எப்படி முறியடிக்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணும். அந்த பிரச்சனையை முறியடிக்க நமக்கு தெய்வ சக்தி தேவை. அந்த தெய்வ சக்தியை இது போல் ஸ்பெஷல் நாளில் சில பரிகாரங்கள் செய்தால் நாம் பெற முடியும். அதனால் அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்து பரிகாரங்களை செய்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கிக்குங்க. இந்த நாள் ரொம்ப முக்கியமான நாள், சக்தி வாய்ந்த நாள். அதனால தான் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்கிறது உங்களுக்கு நல்லது என்பதை இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க, என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத பார்க்கலாம். அனுமன் ஜெயந்திங்கிறது இந்துக்களாகிய நமக்கு மிகவும் முக்கியமான புனித பண்டிகைகளில் ஒன்று என்று சொல்லலாம். இது மட்டுமின்றி நம்மளுடைய மதத்தில் மிகவும் பிரபலமான கடவுள்களில் அனுமனும் ஒருவர் என்று சொல்லலாம். தெய்வங்களை திருப்திப்படுத்த எளிதானவர்களில் ஒருவராக இருக்கிறதுல இவரும் ஒன்று. எனவே இவருடைய பிறந்த நாளில் சில சடங்குகளை செய்வது உங்கள் எல்லா கஷ்டங்கள்லேருந்து வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு விடுபட முடியும். அது எப்படி அப்படிங்கிற சூட்சமமான ரகசியத்தை தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி மார்கழி மாத அமாவாசை நாளில் அனுமன் பிறந்ததாக இந்து மத நூல்களில் கூறப்படுது. இந்த நாளில் நாடு முழுவதும் உள்ள அனுமன் கோவில்களில் சிறப்பு வழிபாடுகளானது செய்யப்படும். இந்த நாளில் பக்தர்கள் நாமளும் சில சிறப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டால் அது நம்மளுடைய வாழ்க்கைக்கு நிறைய ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். இந்த ஆண்டு அனுமன் ஜெயந்தி ஆண்டுடைய கடைசி நாள் அன்னைக்கு வருது. அதாவது டிசம்பர் முப்பது திங்கட்கிழமை அன்று வருது. அதே நேரத்தில் அன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசை இருள் நிறைந்த நாளாக வருது. அமாவாசையுடைய மூல நட்சத்திர நாள் அன்னைக்கு அனுமன் ஜெயந்தி கொண்டாடப்படுவது ரொம்ப விசேஷம். இந்த அனுமன் ஜெயந்திக்கு நிறைய முக்கியத்துவமானது ஜோதிடத்திலையும் ஆன்மீகத்திலையும் சொல்லப்படுது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி நம்மளுடைய வாழ்க்கையில் அனுமனை வணங்கினால், அனைத்து சடங்குகளையும் பின்பற்றினால் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் அனுமன்ஜி நீக்குவார் என்று சொல்லப்படுது. இதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் அனுமன்ஜியுடைய ஆசீர்வாதங்களை பெறுவது மட்டும் இல்லாமல் அனைத்து துன்பங்கள்லேருந்து நிவாரணம் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த நாளுக்கான சில ஜோதிட நடவடிக்கைகள் பற்றியும் வேதங்கள் வந்து சொல்கிறாங்க. இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகள்லேருந்து நிவாரணம் பெற உதவியாக இருக்கும் என்று கூறப்படுது. அந்த நடவடிக்கைகள் என்ன, அவை எவ்வாறு இந்த நாளில் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த தாள்களை தெரிஞ்சு மறக்காமல் இந்த நாளில் ஃபாலோ பண்ணுங்கள். ஜோதிட சாஸ்திரத்தின்படி அனுமன் ஜெயந்தி அன்று சோழன் வந்து அனுமனுக்கு அர்ச்சனை செய்ததால் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகள்லேருந்து தப்பித்திருக்கிறாரு. அதே போல் நாமளும் செய்தால் நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள்லேருந்து தப்பிக்கலாம். நம்ம வாழ்க்கையில் நெருக்கடிகள் நீங்கி அமைதிக்கான செவ்வாய், சனி இந்த மாதிரியான நாட்களில் அனுமனை வழிபாடு செய்கிறது பொதுவாகவே நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இந்த நாட்கள்லாம் வழிபாடு செய்யாமல் இருந்தாலும் அனுமன் ஜெயந்தி அன்று வரக்கூடிய நாள்லையாவது அனுமனை வழிபாடு செய்யணும் என்று சொல்லப்படுது. அப்படி வழிபாடு செய்தால் தீய சக்திகள், சனி மற்றும் கிரக தடைகள், நோய்கள், சோகோ, சட்ட சிக்கல்கள், கடனில் விழுறது, மன அழுத்தம் போன்றவற்றை ஏற்படுவது, இந்த மாதிரி கவலைகள் எதுவுமே நமக்கு வராது. எல்லா கவலைகளும் நம்மளை விட்டு தூரமாக போகும். அந்த அளவுக்கு அனுமனை வழிபாடு செய்தால் நல்லது நடக்கும். உங்களுக்கு மிகவும் கடினமாக இருக்கக்கூடியதாக நீங்கள் நினைக்கக்கூடிய சில வேலைகள் கூட நீங்கள் மேற்கொள்வது ஈஸியாக அமைவதற்கு அனுமனை நீங்கள் பிரார்த்தனை செய்தாலே போதும், எல்லாமே உங்களுக்கு நிறைவேறும். சரி, இவ்வளோ நேரம் அனுமனுடைய சிறப்பை வந்து பார்த்தோம். இப்போ அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரங்களை வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ஐந்து பரிகாரங்களை ட்ரை பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி நீங்கள் பட்ட கடன் தொல்லையிலிருந்து விடுபட கண்டிப்பாக இந்த தீபத்தை வந்து அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு ஏற்றணும். அதாவது மாவு இருக்குல்ல, அரிசி மாவு, அந்த அரிசி மாவால் செய்யப்பட்ட விளக்கை நாம் வந்து ரெடி பண்ணணும். நல்லா தெரிஞ்சுக்குங்க, ஜோதிட சாஸ்திரப்படி நீங்கள் பட்ட கடன் தொல்லையிலிருந்து விடுபட, சிரமத்திலிருந்து விடுபட அனுமன்ஜெயந்தி அன்னைக்கு பச்சரிசி மாவால் செய்யப்பட்ட விளக்கு ரெடி பண்ணணும். அந்த விளக்குக்கு நடுவில் குழி ஊற்றி நாம் திரி போட்டு எண்ணெய் ஊற்றுவோம்ல, அதில் மன்னிக எண்ணெயை வந்து வைத்து அதை ஆலமரத்தில் வைத்து நாம் எரிய வைக்க வேண்டும். ஐந்து ஆலமர இலைகள் வைத்து ஐந்து மாவிளக்கு ரெடி பண்ணி விளக்குகள் வந்து ஏற்றணும். அவற்றை வந்து அனுமன் கோவிலில் வைக்கணும். இந்த பரிகாரத்தை அனுமன்ஜெயந்தி அன்றைக்கு மேற்கொள்வதன் மூலிமா வாழ்க்கையில் அனைத்து வகையான கடன்கள்ல இருந்து விடுதலை பெறலாம். இத்தோடு சனியுடைய தடைகளும் நீங்கும். அதனால் அனுமன்ஜெயந்தி அன்னைக்கு இந்த ஒரு விளக்கை வந்து கடனில் சிக்கி தவிக்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ஜோதிட சாஸ்திரப்படி ஒருவர் எந்த ஒரு வேலையும் வெற்றியை சுவைக்க வேண்டும் அல்லது போரில் வெற்றி பெற விரும்பினீங்கன்னா உங்களுடைய எந்த வேலையை வெற்றி பெறுமோ அல்லது போரில் வெற்றி பெறுமோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்கிறவங்களாம் அனுமனுக்கு இந்த அனுமன்ஜெயந்தி அன்னைக்கு சிவப்பு அல்லது காவி நிற கொடியை வந்து அர்ப்பணிக்க வேண்டும். கோயிலில் கொடியேற்றினால் மரியாதை கூடுவதோடு எல்லா வேலைகள்லையும் முன்னேற்றம் ஏற்படும். ஸோ அதனால் நீங்கள் உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காவி நிற இல்லைனா சிவப்பு இந்த ரெண்டு நிறத்தில் இருக்கக்கூடிய அனுமன் போட்ட கொடியை வாங்கி கோவிலில் கொடுங்க. கண்டிப்பாக கோவிலில் இந்த நாளில் கொடி ஏற்றுவதோடு இதையும் ஏற்றுவாங்க நீங்கள் வாங்கி கொடுத்ததை. அப்படி பண்ணாங்கன்னா முன்னேற்றம் ஏற்படும். ஸோ அதனால் ரெண்டாவதாக பண்ண வேண்டிய பரிகாரமாக இது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மூணாவது, ஜோதிட சாஸ்திரத்தின்படி இந்த கொடி முக்கோண வடிவில் இருக்கணும். அதில் ராமர் பெயர் எழுதப்பட வேண்டும். இது அந்த எழுதப்படுவதும் போது அந்த எழுதப்பட்டு வாங்கி கொடுக்கக்கூடிய நபருக்கு அனைத்து சொத்து தொடர்பான பிரச்சனைகளும் நீக்க உதவியாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இதை மஸ்ட்டாக வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ராமருடைய பெயர் அனுமன்ஜிக்கு மிகவும் பிடித்தது. அனுமன்ஜி பகவான் ஸ்ரீ ராமருடைய வழிபாட்டால் மகிழ்ச்சி அடைவார். இதற்கு ஒரு பேப்பரில் இலையில கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அனுமனுடைய பேரை எழுதுறதை விட ஸ்ரீராம ஜெயம் எழுதி அனுமருடைய கழுத்தில் போட்டால் அதுவே அனுமனுக்கு ரொம்ப பிடிச்சதாக மாறும். ஸோ இது மாதிரிலாம் நீங்கள் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமைதி சந்தோஷம் உங்களுக்கு நிலைத்து இருக்கும். அமைதி சந்தோஷம் மட்டும் கிடையாது, வாழ்க்கையில் அளவற்ற பலன்களை வந்து நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அளவற்ற பலன்களை பார்க்க கண்டிப்பாக இதை எல்லாமே அனுமன்ஜெயந்தி அன்னைக்கு ட்ரை பண்ணுங்கள். அனுமன்ஜெயந்தி அன்னைக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் ட்ரை பண்ணும். அதெல்லாம் என்னென்னங்கிறத நான் உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் அனுமன் ஜெயந்தியுடைய சிறப்பு மட்டும் இல்லாமல் அனுமனை வழிபாடு செய்தால் கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் இந்த பரிகாரங்களை ஷேர் பண்ணேன். இந்த பரிகாரங்கள் ஜோதிட சாஸ்திரப்படி சொல்லப்பட்டிருக்கு. கண்டிப்பாக ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட பரிகாரங்கள் நமக்கு நல்லதாகவே இருக்கும். அதனால் கஷ்டப்படுறவங்க எல்லாருமே அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு இதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள்.
நீங்கள் ட்ரை பண்ணி பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து அனுமன் ஜெயந்தினா எப்போ வரும், அனுமன் ஜெயந்தியுடைய சிறப்பு, அனுமனை வழிபாடு செய்தால் என்னெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதெல்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.